இதுக்கு ஒரே ஒரு பதில், எங்க இல்லை? எங்க இல்லை? எல்லா இடத்துலயும் இருக்கிறார். எல்லா இடத்துலயும் இருக்கிற இறைவனை நீங்க ஒரு இடத்துல கொண்டு வரீங்க. நல்ல கவனிங்க. அங்குங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி, அப்புறம் வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி வானாகி, அதான் தொடங்குது. இறைவன் எப்படி இருக்கிறார்னா ஆகாயமாக இருக்கிறார். ஏன்னு கேட்டா ஆகாயம் எப்படி எல்லையற்றதோ, ஆகாயம் எப்படி வடிவமற்றதோ, ஆகாயம் எப்படி எந்த விதமான களங்கமும் அற்றதோ, அப்படி இருப்பது இறைவனுடைய சொரூபம், அவருடைய நிலை அது. இந்த ஆகாயமாய் இறைவன் இருக்கிறார் என்பதை புரிய வைப்பதற்காகத்தான் வானத்துல பரம்பொருள் இருக்கிறார் அப்படின்னு நாம வணங்குகிற பழக்கம் ஏற்பட்டது. சரி, இப்போ வானத்துல இருக்கிறவரை நீங்க என்ன பண்றீங்க? தாம்பரம், பழைய தாம்பரம், அரசரடி, குளக்கரை, விநாயகர், இப்ப என்னென்ன வச்சிருக்கீங்க பாருங்க, வார்டு நம்பரு, இன்னும் அதனால தான் கவுன்சிலர் கூட இங்க இருக்கிறாரு. நம்ம என்ன பண்றோம், எல்லையற்ற கடவுளுக்கு ஒரு அட்ரஸ் கொடுக்குறோம். இன்னும் ஒன்னே ஒன்று தான் கொடுக்கல, என்னன்னா ஓட்டர் ஐடி கொடுக்கல. கொடுத்தா அவர் பேர்ல ரெண்டு பேரும் ஓட்டு போட்டு விடுவான். நாம அவர் என்ன பண்றோம், எல்லையற்ற பரம்பொருளை பாருங்க எல்லைக்கு உள்ள கொண்டு வரோம். அது என்ன எல்லை? இப்ப இந்த விநாயகருக்கு ஒரு பேர் வைக்கிறோம். பேர் வச்சா எல்லை தானே. அட்ரஸ் கொடுத்துட்டோம், குளக்கரை விநாயகர் அப்படின்னு அட்ரஸ் கொடுத்துட்டோம். அட்ரஸ் வந்துருச்சா? இதை விட முக்கியமான வார்த்தை பாருங்க, எத்தனை மணிக்கு கோயில் பூட்டுவீங்க, எத்தனை மணிக்கு கோயில் திறப்பீங்க அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. எத்தனை மணிக்கு பூட்டுவீங்க, எத்தனை மணிக்கு திறப்பீங்கன்னு கோயிலுக்கு ஒரு கணக்கு இருந்தா என்ன அர்த்தம்? சாமி பார்க்கறதுக்கு நேரம்ங்கிற எல்லை கொண்டாந்துட்டீங்க. என்னென்ன கொண்டாந்துட்டீங்க? காலம், இடம், எல்லா எல்லைகளுக்குள்ளேயும் அந்த சுவாமியை நம்ம கொண்டு வரோம். இது புரிஞ்சுக்கணும். அப்போ எல்லையற்ற ஒன்றை எல்லைக்குள்ளே கொண்டு வருவது என்பது சில கிரியைகளால மட்டுமே முடியும். அந்த கிரியைகளை தான் சிவாச்சாரியார்கள் இங்க செய்யறாங்க. நீங்க புரிஞ்சுக்கணும். பாருங்க, வானத்துல இருக்கிற கடவுள் அருவமா இருக்கிறார். அருவம்னா என்ன? ஆப்ஸ்ட்ராக்ட், வடிவமே இல்லாதது, குணமற்றது, பரபிரம்மம். அது எல்லாமா அப்படியே இருக்கு. அந்த வானத்துல இருக்கிற ஆற்றலை நீங்க என்ன பண்றீங்க? இப்ப யாகசாலையில சிவாச்சாரியர்கள் என்ன சொல்லியிருப்பாங்க? மந்திரம் சொல்லியிருப்பாங்க. சிவனுக்கு ஒரு மந்திரம் இருக்கு, விநாயகருக்கு ஒரு மந்திரம் இருக்கு. அதை ஜபிக்க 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 அந்த எனர்ஜி அப்படியே உள்ள அந்த நெருப்புக்குள்ள வரும். ஆனா நெருப்புக்குள்ள எப்படி வரும்? அவங்க சுவாச காற்று வழியா மந்திரத்தை ஜபிக்க ஜபிக்க பாருங்க, ஆகாயத்தில் இருக்கிற கடவுள் காற்றில் இறங்குகிறார். காத்துல தானே மந்திரம். இப்போ ஒருத்தர் மந்திரம் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, அந்த மந்திரத்தை நீங்க கேட்கணும்னா இந்த இடத்துல யார் இருந்தாதான் அதுல மந்திர ஒலி டிராவல் பண்ணும். சவுண்ட் எதுல டிராவல் பண்ணும்? காத்து வழியா தான் டிராவல் பண்ணும். நீங்க சயின்ஸ் படிச்சவங்களுக்கு தெரியும், இந்த பாத்திரத்தை எடுத்து வேக்யூம் உள்ளுக்குள்ள இருக்கிற காத்தை பம்ப் பண்ணி வெளியே எடுத்துட்டீங்கன்னா இங்க ஒண்ணு சொன்னா இங்க கேட்காது.
சாதாரணமா இங்க சொன்னா இங்க ஒண்ணு கேட்குது இல்ல, ஒரு சவுண்டு. அதுக்கு காரணம் உள்ள இருக்கிற ஏர், காத்து. காத்தை நீங்க வேக்யூம் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா இங்க ஓம்னு சொன்னா இங்க ஓம்னு கேட்காது. ஏன்னா காத்து தான் மந்திரத்தை எடுத்துட்டு போகும். இப்ப சிவாச்சாரியார் என்ன பண்றாரு? மந்திரத்தை ஜபிக்கிறாரு. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய. இப்போ சிவபெருமானுக்குரிய மந்திரம். இதை ஜபிக்க ஜபிக்க என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாருங்க, காத்துலேருந்து அந்த வைப்ரேஷன் புறப்பட்டு எங்க வருது? ஆகாயத்திலேருந்து காத்துக்கு இறங்குது. இதே மாதிரி ஜபங்களை பண்ணி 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 அவங்க என்ன பண்றாங்க? யாக நெருப்பை கண்ணால பார்க்கணும். கண்ணால பார்த்தா என்ன வரும்? நோக்கு வர்மம்னு ஒண்ணு கேட்டிருக்கீங்களா? கேரளால இருக்கு. நோக்கு வர்மம்னா என்னன்னா, பாருங்க, ஒருத்தர் ஆசான் அப்படின்னு ஒருத்தர் நிப்பாரு. அவரை நீங்க கிட்டக்கையே போக முடியாது. அவரை வீழ்த்தணும்னு நினைச்சா நீங்க வீழ்த்தவே முடியாது. ஏன் தெரியுமா? நீங்க 5 அடிக்கு அந்தாண்ட வரும்போது அவர் கண்ணால இப்படி பார்த்தாருன்னா அப்படியே நீங்க விழுந்துருவீங்க. நான் ஏதோ காதுல பூ சுத்துற வேலை சொல்லல. யூடியூபுக்கு போங்க, நோக்கு வர்மம்னு போடுங்க. நோக்கு வர்மத்துல கேரளால இப்போ ஒருத்தர் இருக்கிறாரு. அவரை ஒரு தொலைக்காட்சி நிருபர் பேட்டி காண போனா அவர் 5 அடி முன்னாடி நிக்கிறாரு, இவர் தொடக்கூட இல்லை. அவன் அப்படியே பார்க்கிறாரு, சுருண்டு கீழே விழுந்துட்டான். ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்புறம் அவரு ஒரு தட்டு தட்டுறாரு, அப்பதான் எழுப்ப முடியும். அப்ப இந்த பார்வைக்கு எவ்வளவு சக்தி இருக்குது. நோக்கு வர்மம் அப்படின்னு பேரு. சிவாச்சாரியார்களுக்கு அந்த வித்தை தெரியணும். எப்படி தெரியுங்களா? ஆகாசத்துல இருக்கிற ஆற்றலை அவங்க காற்று வழியான மந்திரங்களை இறக்கி காத்துல இருந்து அந்த நெருப்பை பார்ப்பாங்க. இந்த நெருப்பை பார்க்க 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 அந்த இறை ஆற்றல், நீங்க விநாயகரோ முருகனோ அம்பிகையோ எந்த தெய்வமோ பெருமாளோ யாரை குறித்து மந்திரம் சொல்லப்படுதோ அந்த தேவதையின் சொரூபம், கொஞ்சம் கவனிங்க, அந்த தேவதையின் சொரூபம் அக்னியில் 12 அங்குல உயரத்துக்கு எரியும். சரியா நாம மந்திரத்தை சொன்னோம்னா டெஸ்ட் என்னன்னு கேட்டா, நான் விநாயகரை குறித்து மந்திரம் சொல்றேன் அப்படின்னா அந்த யாக அக்னி விநாயகர் வடிவத்திலேயே வரும். நான் முருகனை குறித்து மந்திரம் சொல்றேன் அப்படின்னா யாக அக்னி முருகனுடைய வடிவத்திலேயே வரும். இது வெறும் கற்பனை இல்லை. என் நண்பர் ஒருத்தர் கும்பகோணத்தில் இருக்கார், ஸ்ரீவித்யா உபாசகர். அவர் என்ன பண்ணுவாரு, ஸ்ரீவித்யா பூஜையில கஜ பூஜை, யானைக்கு பூஜை பண்ணணும். இப்ப நாம கோ பூஜை கஜ பூஜைன்னா என்ன பண்றோம்? நம்ம வீட்டுல பால் கொடுக்குறவருக்கு காசு கொடுத்தா பசுமாட்டை கொண்டாந்து நிறுத்துவாரு. நம்ம உடனே அகத்திக்கீரை கொடுத்துட்டு மஞ்சளும் குங்குமம் வச்சு அந்த கோவை சுத்தி வருவோம். நல்ல கவனிங்க, கஜ பூஜைன்னா யானை. கோயில்காரருக்கு காசு கொடுத்தா யானையை கொண்டாந்து வீட்டு வாசல்ல நிறுத்துவாரு. நாம் அந்த யானைக்கு இங்கேருந்து குங்குமம் பழம் எல்லாம் அதுக்கு கொடுத்துட்டு சுத்தி வருவோம். என் நண்பர் கும்பகோணத்துல இருந்தவர் ஸ்ரீவித்யா உபாசகர். யானைக்கெல்லாம் புக்கிங் பண்ண மாட்டாரு, அவர் ஜெபிச்சுக்கிட்டே இருப்பாரு. அப்படியே ஜெபம் பண்ண பண்ண கோயில் யானை அறுத்துக்கிட்டு ஓடியாந்து ஒரு வீட்டு வாசல்ல நிற்கும். இதான் மந்திரம் பலிதமாயிருக்குங்கிறதுக்கு அடையாளம்.
சார், நம்ம என்ன பண்ணினாலும் டெஸ்ட் பாஸ் பண்ணணும். நம்ம என்ன பண்ணினாலும் டெஸ்ட் பாஸ் பண்ணி குவாலிஃபை பண்ணணும். சும்மா நாம வந்து தெரிஞ்ச மாதிரியே பேசக்கூடாது. நம்ம எந்த அளவுக்கு வித்தையில சித்தி ஆயிருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு டெஸ்ட் இருக்கு. கும்பாபிஷேகம் பண்ணா கருட மேல வரணும். நீங்க யாக அக்னியில ஒரு சுவாமியை கொண்டு வந்து நிறுத்தினா யாக அக்னியில சுவாமியோட வடிவம் வரணும். போட்டோ எடுத்து பார்த்தா அப்படியே அந்த எனர்ஜி லெவல் அப்படியே அந்த யாக அக்னியில் நிற்கும். இப்ப இவங்க என்ன பண்றாங்க, மேலேந்து இறக்கி காத்துல, காத்துல இருந்து எங்க நெருப்புல, நெருப்புல வந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும் தெரியுங்களா? ஒரு கும்பத்துல தண்ணி வச்சிருக்காங்க. இந்த நெருப்புல சுவாமி வந்த உடனே அவருக்கு திருப்தி பண்ணணும். இப்ப நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் பெரிய மனுஷன் வந்தா கொஞ்சம் தண்ணி கொடுப்போம், உட்காருங்க தண்ணி கொடுங்க அப்படி. இப்ப நான் ஐயா வீட்டுக்கு போனேன், அவங்க காஃபி முறுக்கு என்னென்ன கொடுத்தாங்கன்னு சொல்லிடணும். ஏதாவது சாப்பிட்டா கரெக்டாக சொல்லிடணும். நல்ல டீ கொடுத்தாங்க. யாருக்கு டீ வேணாலும் அவங்க வீட்டில் போய் குடிங்க, ஏதோ என்னாலான உதவி நம்ம சொல்லிட்டு போயிடலாம். அருமையான டீ கொடுத்தாங்க, காஃபி இல்லை டீ கொடுத்தாங்க. எதுக்கு சொல்ல வரேன், ஒரு பெரிய மனுஷன் வீட்டுக்கு வந்தால் அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் கொடுப்பாங்க. தண்ணி குடிச்சு குடிக்கிறீங்களா அப்படின்னு. இதுக்கு என்ன பேரு? மரியாதை பண்றதுன்னு பேரு. அது மாதிரி இப்ப சுவாமி எங்க வந்திருக்கிறாரு? நெருப்புல வந்துட்டாரு. உடனே நெருப்புல என்ன பண்ணுவாங்க, அவருக்கு பூர்ணாகுதி கொடுப்பாங்க. இந்த பூர்ணாகுதின்னு இப்படி கொடுக்குறாங்களே என்னன்னு கேட்டா, உள்ள வந்திருக்கிற தெய்வ சக்திக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதையெல்லாம் எடுத்து அந்த நெருப்புல கொடுப்பாங்க. அப்படி ஆகுதி கொடுத்த உடனே கடவுள் திருப்தி அடைவார். வந்தவங்களுக்கு எல்லாம் கொடுத்த உடனே பெரிய மனுஷங்க திருப்தி அடைவாங்க. அடுத்து ஒரு ரிக்வஸ்ட் பண்ணணும், என்ன, வாங்க உள்ள எங்க கோயிலுக்கு வாங்க, வாங்க எங்க கோயிலுக்கு வாங்க. எப்படி கூப்பிடுறது? தர்பையால கூப்பிடணும். அவங்க தர்பையால ரிக்வஸ்ட் பண்ணுவாங்க, இங்கேருந்து கும்பத்துக்கு வாங்கோ, இங்கேருந்து கும்பத்துக்கு வாங்கோ அப்படின்னு. நீங்க கவனிச்சிருந்தா தெரியும், யாகசாலையில அக்னி, அதுக்கு பக்கத்துல இருக்கிற கும்பம் இருக்குல்ல, அந்த கும்பத்திலேருந்து காப்பர், வெள்ளி, இதுல அப்படியே ஒரு ஒயர் கனெக்ஷன் பண்ணுவாங்க, தர்ப மூணும். இந்த கும்பத்திலேருந்து தாம்பரம், காப்பர், தாம்பரத்துல தாம்பரத்துக்கு பஞ்சம் இருக்காது, காப்பர். அடுத்தது வெள்ளி, அதுக்கு அடுத்தது தர்ப. இது மூணுலையும் ஒரு ஒயர் மாதிரி எலக்ட்ரிசிட்டி பின்னி அதை கொண்டு போய் மூல மூர்த்திக்கு அதை லிங்க் பண்ணுவாங்க. ஏன்னா இங்க பண்ற எல்லா பூஜையும் கலெக்ட் ஆகி அந்த சக்தி அப்படியே நேரா போகணும். கோயில் என்பது என்ன என்று கேட்டால் சக்தி களம், எனர்ஜி சேவிங் சென்டர். நீங்க எப்படி ஒரு பெரிய பேட்டரியில சார்ஜ் ஏத்துறீங்களோ அது மாதிரி எல்லையற்ற பவரை ஒரு லிமிட்டெட் ஸ்பேஸ்ல கொண்டு வந்து நிறுத்துறோம் பாத்தீங்களா, அது சக்தி களம், எனர்ஜி சென்டர். ரைட். இப்போ முதல்ல நான் என்ன சொல்லி கொடுத்தேன்? ஆகாயம், அடுத்தது காற்று, காத்துல இருந்து நெருப்பு, நெருப்புல இருந்து கும்பத்துல இருக்கிற தண்ணி. ஏன் தண்ணீரை செலக்ட் பண்ணாங்க? இப்போ இதுல என்ன இருக்குன்னு கேட்டா தண்ணீர். ஏன்னா பல பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், ரொம்ப நேரமா பக்கத்துல வச்சிருக்காரு, உள்ள என்ன இருக்கோ, உள்ள என்ன இருக்கோ, உள்ள என்ன இருக்கோ அப்படின்னு டவுட் இருக்கும். கிளியர் பண்ணிடலாம். இதுல வெந்நீர் இருக்கு, அவ்வளவுதான். வெந்நீர் கூட இருக்காது, பச்சை தண்ணீர் இருக்கும், அவ்வளவுதான். இப்போ இந்த பாத்திரத்துக்குள்ள தண்ணி வச்சா இதே வடிவத்தில் இருக்கும்.
சதுரமா நான் ஒரு பாத்திரத்தை எடுத்து சதுரத்துல தண்ணி வச்சா சதுரமா இருக்கும், வட்டத்துல தண்ணி வச்சா வட்டமா இருக்கும். என்ன புரியுது? தண்ணீருக்கு என்று வடிவம் இல்லை. நீங்கள் எந்த வடிவத்தில் வைக்கிறீர்களோ அந்த வடிவத்தை தண்ணீர் பெற்றுக்கொள்ளும். இப்ப புரிஞ்சுக்கங்க, கடவுளுக்கு என்று வடிவம் இல்லை. நீங்கள் எந்த வடிவத்தில் கும்பிட விரும்புகிறீர்களோ அந்த வடிவத்தில் கடவுள் வருவதற்கு தயாராகிறார். அதை குறிக்கிறது தான் கும்பம். கடவுளுக்கு வடிவம் இல்லைன்னா கோச்சுக்காதீங்க. மாணிக்க வாசகருடைய திருவாசகம், ஓர் உருவம் ஒரு நாமம் ஒன்றும் இல்லார்க்கு. ஓர் உருவம்னா வடிவம் கிடையாது கடவுளுக்கு. அவருக்கு இதான் வடிவம்னு சொல்ல முடியுமா? எல்லாமா இருக்காரு அவர். இங்க விநாயகரா இருக்கிறாரு, ஒரு இடத்துல முருகனா இருக்கிறாரு, இன்னொரு இடத்துல சிவனா இருக்கிறாரு, இன்னொரு இடத்துல பெருமாளா இருக்கிறாரு, இன்னொரு இடத்துல பராசக்தியா இருக்கிறாரு. அவர் எங்கெங்க வேணாலும் எப்படி வேணாலும் இருக்க முடியும் அவரால். சோ வடிவம் இல்லாத கடவுளை வடிவத்துக்குள் வைக்கிறோம், வடிவமில்லாத தண்ணீரை வடிவத்துக்குள் வைக்கிறோம். அதான் கும்பம். இந்த கும்பத்தை கவனிச்சிருக்கீங்களே, கும்பத்துல என்னென்ன வைக்கிறாங்க? கும்பத்துக்கு மேல தேங்காய் வச்சாங்க. ஏன் தேங்காய் வச்சாங்க? 80 ரூபா வித்தாலும் அதான் வைப்பாங்க, தேங்காய் தான் வைப்பாங்க. வேற ஒன்றும் எடுத்து வேற காய் வைக்க மாட்டாங்க, பூசணிக்காய் எடுத்து மேலே வைக்க மாட்டாங்க. ஏன் தேங்காய் வச்சாங்க? ஒரே காரணம், தேங்காய்க்கு 3 கண்ணு. ஞான நிலை பெற்ற கடவுளுக்கு 3 கண்ணு. புரியுதா? 3 கண்ணு. ஏன்னா இது பாருங்க, இந்த 2 கண்ணாலே நீங்க உலகத்தை பார்ப்பீங்க. ஆனா ஞானி இந்த 2 கண்ணையும் மூடின உடனே இந்த கண்ணு வேலை செய்யும், உலகத்துக்கு உள்ள இருக்கிற ஞானத்தை பார்ப்பாங்க. இந்த கண்ணால உலகத்தை பார்க்கிறவன் அஞ்ஞானி, இந்த 2 கண்ணை மூடி இந்த கண்ணால பார்க்கிறவன் ஞானி. அப்போ இறைவன் ஞானத்துக்கு சமம். அவன் 3 கண்ணு உடையவன், திரிநேத்திரன். அதனால தேங்காயை கொண்டு போய் வச்சாங்க. தேங்காய்க்கு 3 கண்ணு. இன்னொன்னு, தேங்காயும் சில அற்புத சக்திகள் உடையது. இந்த தேங்காயை மேல வச்சாங்க. அதுக்கு அடுத்தது தேங்காயை பக்கத்துல என்ன வச்சாங்க? மாவிலை. கும்பத்தை பாருங்க, கும்பத்துல மாவிலை இருக்கும். அந்த மாவிலை என்ன? இப்போ எனக்கு தலைமுடி இருக்கு. ஒரு காலத்துல கருப்பா இருந்தது, இப்ப வெள்ளையாயிடுச்சு. எப்பவுமே வெள்ளையா தான் இருந்தது, சும்மா நான் வேஷம் போட்டேன் அவ்வளவுதான். கருப்பாயிடுச்சு, அப்புறம் வெள்ளையாயிடுச்சு. ஆனா தலைமுடின்னு ஒண்ணு. ஆனா இன்னும் சில பேர் என்ன அளவு முடி இல்லையேன்னு 70 வயசுல எவ்வளவு கஷ்டப்படுறான்னு பார்த்தா அவனை விட நான் பெட்டர், அவ்வளவுதான் சொல்லிக்கலாம். ஒரே வார்த்தை விடுங்க, அதை அதோட விடுவோம். எதுக்கு சொல்ல வரேன், தலைமுடி இருக்கு. தலைமுடி ஒரு அழகு உலகத்துல. அழகு மட்டுமே இல்லைங்க, நம்முடைய எலக்ட்ரிசிட்டி இது வழியாக தான் வெளியே போகும். நம்முடைய பாடி எலக்ட்ரிசிட்டி இது வழியாக தான் வெளியே போகும். அதனால தான் பெண்களை கூந்தலை விரிச்சு போட்டுக்கிட்டு இருக்காதீங்கன்னு ஏன் சொல்றாங்கன்னா, உங்க எனர்ஜி பூமிக்கு போயிடும். வீட்டில் பெண்களை சொல்லுவாங்க, ஒரு முடிச்சு போட்டுக்கோமா. பொண்ணே முடிச்சு போட தான் வந்திருக்கேன். அந்த குடும்பத்தையே முடிச்சு அம்மா, நம்ம மரபுகள்ல சில உண்மை இருக்கு, அதை புரிஞ்சுக்கணும். தலைவிரி கோலமா ஒரு பொண்ணு இருக்கக்கூடாதுன்னு ஏன் சொல்றாங்கன்னா, ஏதோ ஒரு சம்பிரதாயத்துக்கு இல்லை, உங்க எனர்ஜி வீணா போயிடும். உங்க எனர்ஜி வீணா போயிடும். இப்போ கோயிலில் பூஜை பண்ற சிவாச்சாரியார் சிகையை ஏன் முடிஞ்சுக்கிறாரு? சிகையை வந்து நல்லா இறுக்கி கட்டி முடிஞ்சுக்கிறாரு ஏன்? நீங்க சிகையை முடிச்சு போட்டு கட்டிட்டீங்கன்னா எனர்ஜி வெளியே போகாது. ஆனா சிகையை அப்படியே தொங்க விட்டுட்டீங்க அப்படின்னா கீழே அந்த எனர்ஜி வெளியே போயிடும். அதனால தான் பெண்கள் என்ன சொல்றாங்க, கூந்தலை முடிச்சு போட்டுரு, கடைசியில் ஒரு முடிச்சாவது போட்டு வை அப்படிம்பாங்க. ரைட், அதை விட்டுருங்க. இப்போ எல்லையற்ற பரம்பொருள் என்ன? ஆகாசம், ஆகாசத்திலேருந்து காற்று, காற்றுலேருந்து நெருப்பு, நெருப்புலேருந்து தண்ணீர். இப்போ தேங்காய்க்கு சொல்லிட்டு தலை, 3 கண்ணு, மாவல கடவுளோட சிகை தலை. அப்புறமா அந்த கும்பம், அது என்னன்னா கடவுளோட பிம்பம், உருவம், அவருடைய உருவம். அது உருவம் இல்லாத கடவுள் ஒரு உருவத்தில் இருக்கிறார், அது வந்து அந்த கும்பம். அந்த கும்பத்தில் இருக்கிற தண்ணீர் என்ன அப்படின்னு கேட்டா கடவுளோட ரத்தம். நம்ம உடம்புல ரத்தம் ஓடுது இல்லை, அது மாதிரி ரத்தமா பாவனை பண்றோம். அந்த கும்பத்துக்குள்ள இருக்கிற தண்ணீர் தான் கடவுளுடைய ரத்தம். ரத்தத்துல 7 உப்பு இருக்குது, சப்த தாதுன்னு பேரு. நம்ம ரத்தத்துல 7 உப்பு இருக்குது, அதுக்கு சப்த தாதுன்னு பேரு. இந்த தண்ணீர்ல அவங்க என்ன பண்ணுவாங்க, சில பொருள் எல்லாம் போடுவாங்க, தங்கம், வெள்ளி, இதெல்லாம் உள்ள போட்டு வாசனை பொருள்லாம் போட்டு அந்த கும்பத்தை பூஜை பண்ணுவாங்க. அதெல்லாம் சப்த தாது, ரத்தத்துல இருக்கிறது. இதெல்லாம் இருக்கட்டும். அந்த கும்பத்துக்கு நூல் சுத்துறாங்க பாருங்க, குறுக்க நெடுக்க நூல். ஏன் நூல் சுத்துறாங்க? நூலோட பொருள் என்ன? என் உடம்புல நாடி நரம்பு ஓடுது, 72,000 நாடி நரம்புகள் எனக்கு உடம்புக்குள்ள குறுக்க நெடுக்க ஓடுது. இந்த உடம்புல நாடி நரம்பு குறுக்க நெடுக்க ஓடுற மாதிரி கடவுளுடைய உடம்பில் நாடி நரம்பாக பாவனை செய்து அந்த நூலை குறுக்க நெடுக்க சுத்தி வைக்கிறாங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு செய்யணும், புரிஞ்சுக்கிட்டு பார்க்கணும், புரிஞ்சுக்கிட்டு பேசணும். இல்ல என்ன பிரச்சனைனா புரியறதே இல்லை. அப்புறம் நமக்கு எப்படி நம்ம சொல்லித்தர முடியும் இந்த உலகத்துல? ரைட். இந்த நூல் என்பது வேற ஒண்ணும் அல்ல, கடவுளுடைய நாடி நரம்பு. ரைட். இப்போ உள்ள இருக்கிற தண்ணீரை அடுத்து என்ன பண்ணுவாங்க, சிரசு மேல வச்சு மேல விமானத்திலையும் கோபுரத்திலையும் உள்ள இருக்கிற மூல மூர்த்தி, அது அதுக்கு தனித்தனி கலசம் இருக்கும். அந்தந்த கலசத்துல அதை ஆவாகனம் பண்ணி அதை எடுத்துக்கிட்டு வந்து இந்த பாருங்க, அந்த தண்ணீரை அது மேல விடுவாங்க. இப்ப புரிஞ்சு போச்சா உங்களுக்கு? பஞ்சபூதங்கள், பஞ்சபூதங்கள்ல மேல இருக்கிறது ஆகாயம், அடுத்து இருக்கிறது காற்று, அடுத்து இருக்கிறது நெருப்பு, அதுக்கு அடுத்து இருக்கிறது தண்ணீர், அதுக்கு அடுத்து இருக்கிறது மண்ணு. தப்பா நினைக்காதீங்க, பஞ்சபூதங்கள்ல மட்டமானது, மட்டம்னா குறைன்ற அர்த்தத்துல சொல்லல, கொஞ்சம் அழுக்கா நம்மளை ஆக்கக்கூடியது இந்த மண்ணு. அதனால தானே சேர் போட்டு உட்காந்துருக்கீங்க.
இந்த சேரை எடுத்துட்டு உட்கார சொன்னா வீட்டுல போய் யார் திட்டு வாங்குறது? எங்கேயா போய் வேஷ்டி அழுக்காக்கிட்டு வந்திருக்கவங்க கொஞ்சம் கூட அறிவில்லையே, யார் துவைக்கிறது அப்படின்னு கேட்பேன். இப்ப நம்ம மண்ணுல ஏன் உட்கார மாட்டேங்கிறோம்? இந்த பாருங்க, வேஷ்டியோட நுனி தரையில புரண்டா அது அழுக்காகுது, சோப் போட்டு கழுவ வேண்டியிருக்குது, அதை மட்டும் தனியா தேய்க்க வேண்டியிருக்குது. அப்ப மண்ணுக்கு என்ன குறை? மண்ணு குறை உடையது, அழுக்கு உடையது, எல்லாம் கரெக்ட், விவசாயத்துக்கு தேவை. ஆனாலும் மண் அழுக்கு உடையது. மண்ணை விட கொஞ்சம் பியூரானது எது? தண்ணி. ஆத்துல ஓடி வருது, மேல அப்படியே தெளிஞ்ச தண்ணியா எடுத்து வீட்டுக்கு வருவோம். மண்ணு தான், மண்ணு ஒட்டாத தண்ணியா நம்ம பார்த்து எடுத்துட்டு வருவோம். சரி, தண்ணியில பாக்டீரியா கிருமி வந்தா நீங்க வீட்டுல என்ன பண்ணுவீங்க? நெருப்புல சுட வைப்பீங்க. பாருங்க, மண்ணினுடைய அழுக்கை தண்ணீர் போக்கும். இப்ப என் வேஷ்டியில மண்ணாயிடுச்சுன்னா தண்ணியில போட்டு துவைக்கணும். மண்ணினுடைய அழுக்கை தண்ணீர் போக்கும், தண்ணீரினுடைய அழுக்கை நெருப்பு போக்கும். கொதிக்க வச்சா உள்ள இருக்கிற பாக்டீரியா.